Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் உளுந்து மாவில் செய்கிற போண்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு மேட்சிங்கான தேங்காய் சட்னி, அது கூடவே ஹோட்டல் ஸ்டைல்லையே நம்ம ஒரு டிஃபன் சாம்பாரும் செஞ்சுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரத்னா கஃபே சாம்பார் மாதிரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம முக்கியமாக வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது, நம்ம சாதாரணமாக எண்ணெய் போட்டு வறுக்கிறத விடவும் இந்த மாதிரி நெய் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பொருள் எல்லாமே போட்டு வறுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து நெய் போட்டோம்னா தான் நல்ல அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. அஞ்சு காஞ்ச மிளகா, நமக்கு ஃபுல் காரமுமே இந்த காஞ்ச மிளகாவில் தான் இருக்க போகுது. அதனால் நம்ம உங்களுக்கு நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இங்கே ஒரு ஏழு எட்டு கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனுங்க. முக்கியமான ஐட்டம் பார்த்திங்கன்னா தனியா விதை, இந்த கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம்ல, இது வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். மிளகும் ஜீரகமும் அரை அரை டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு அந்த நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஆறிட்டுருக்கட்டும், நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போது சைட் பை சைடு நீங்கள் வந்து சாம்பாருக்கு நம்ம வந்து துவரம் பருப்பு பாதி, பைத்தம்பருப்பு பாதி, ரெண்டும் சேர்த்து நான் இப்போ ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு டிப் என்னென்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்க நீங்கள் கட்டி பெருங்காயமும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தூள் பெருங்காயமும் போட்டுக்கலாம். நான் இப்போ தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக ஆனால் நீங்கள் இது யூஸ் பண்ணியே ஆகணும். இது பரங்கிக்காய், மஞ்சள் பூசணின்னு சொல்லுவோம். அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது போட்டிங்கன்னா தான் நமக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் அந்த இது கிடைக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம இது கண்டிப்பாக போடணும். இது வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பத்தை விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சைஸ் இருந்தாலே போதும். நம்ம இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட முடியுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக பயன்படுத்தும் போது அஞ்சு ஆறு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இது நல்லா நம்ம வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. அந்த பரங்கிக்காவுமே நல்லா கரைக்க கரைச்சி விட்டுடுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா மேஷ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, இந்த அப்படியே முழுசாக நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசாகவே போட்டுருங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி நல்லா ஒன்று போட்டிருக்கேங்க. இது நீங்கள் உங்களோட புளிப்பு சுவை வந்து இன்னும் கொஞ்சம் கூட தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நல்லா ஒன்றரை தக்காளிலேருந்து ரெண்டு தக்காளி கூட போட்டுக்கலாம். கறிவேப்பிலை இப்போ நான் வந்து இதுக்கு கடுகு, ஜீரகம் இது ரெண்டும் சேர்த்து நல்லா வ வறுத்துட்டேங்க. இதுலேயே நம்ம சாம்பார் வெங்காயத்தையும் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சாம்பார் வெங்காயம் இதிலேயே போட்டு வதக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு நான் இப்போ இதிலே வதக்கிக்கிறேன்.
இது சும்மா லைட்டாக ஒரு சாட்டை கொடுத்தீங்கன்னா போதும். ஃபைனலாக நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்க அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லாவே வதக்கணுங்க. இப்போ நம்ம வந்து நான் மறுபடியும் குக்கர்லேயே போட்டு ஒரே சும்மா விசில் வைக்க போகிறதில்ல, சும்மா லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விட்டு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா காய் மறுபடியும் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு கேரட்டு ஒரே ஒரு கேரட் மட்டும் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய் அதையும் சின்ன சின்ன சைஸாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இந்த பருப்புலேயே தண்ணி ஊற்றிட்டு ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பரங்கிக்காய் மட்டும்தாங்க நல்லா மேஷ் பண்ணி விடணும். கேரட்டும் முருங்கைக்காயெலாம் நம்ம அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அது வந்து நம்ம லைட்டாக ஒரு ஸ்லிட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை இப்போ தான் நான் ஸ்டவ்வில் வைக்கிறேங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டிங்கனாலும் உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் அந்த டேஸ்ட்டு கிடச்சிரும். பொதுவாக நம்ம டிஃபன் சாம்பாருக்கு வீடுகளில் புளி ஊற்ற மாட்டோம். ஆனால் இதுக்கு வந்து புளி கரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்கள். இதில் தான் நமக்கு அந்த காரம், மணம், சுவை எல்லாமே இந்த பேஸ்ட்டில் தாங்க இருக்குது. நம்ம சேனல்லே ம மேஜிக் பொடின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தோம் ஒரு ரெசிபி. அது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட தேங்காய் மட்டும் லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கன்னா அப் அந்த மேஜிக் பொடியோடு சேர்த்து சொல்கிறேன், அப்படியே இதே அந்த ஃப்ளேவர் எல்லாமே கிடச்சி போயிடும். அது இன்னும் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு நான் முடிச்சிட்டேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆஸ் யூஷுவல் அதையும் நம்ம அரைச்சி வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து உளுந்து நான் இப்போ ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்லா நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. நல்லா இப்போ கழுவிட்டு நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சிலேயே பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கிரைண்டர்லேயும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதுக்கு பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சு தேங்காய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கணுங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான டிப்னா, அந்த போண்டா வந்து உங்களுக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வர்றதுக்கு நல்லா போட்டு நீங்கள் மாவை வந்து அடிச்சுக்கணும். நல்லா போட்டு கையினால் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு நல்லா ஒரு ஒரு அரை நிமிஷத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி செய்யணுங்க. இதுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பல்லு பல்லு கட் பண்ணி வச்சது, மிளகு கொஞ்சம், மிளகு வந்து சில பேர் உடச்சிட்டு போடுவாங்க ஒன்றும் பாதியமாக. நம்ம குழந்தைகளுக்கு வாயில் பட்டுச்சுன்னா கத்துங்கிறதுனால நான் வந்து முழுசாகவே போட்டுட்டேன். ஜீரகம் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். இது வந்து நீங்கள் கிள்ளிட்டும் போடலாம். அப்படியே நம்ம கையில் எடுத்து அப்படியே பந்து மாதிரி பால் மாதிரி உருட்டுற அளவுக்கு உங்களுக்கு மாவு இருக்கணும்.
இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து நான் அப்படியே கிள்ளிட்டு தான் போடுறேன். நல்ல பால் ஷேப்பில் நீங்கள் போட்டிங்கனாலும் அது அப்படியே இருக்கும், பால் மாதிரியே ஷேப்லேயே இருக்கும். போண்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இந்த மாதிரி என்ன ரெசிபிஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ நம்ம போட்டுட்ருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக உங்களுக்கு அதுக்கு மேட்ச் ஆகிற ஒரு டிஷ்ஷோடு தான் நம்ம உங்களுக்கு சைட் டிஷ்ஷோடு தான் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம சேனலை கண்டிப்பாக பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸ்கூல் விட்டு வந்தோன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட சாம்பாரும் போட்டு சூப்பராக பரிமாறியாச்சு.